என்னிடம் சிலம்பு இருக்கிறது, இன்னமும் என்ன, எதற்கு இவ்வளவு வருத்தப்படுகிறாய்? விலை மதிப்பு மிக்க சிலம்பு என்னிடம் இருக்கிறது.
அந்த சிலம்பு அப்போ விலை மதிப்பு மிக்கது.
ஆமாம், அது என்ன மாணிக்க பரலுடைய சிலம்பு அல்லவா?
ஓ
அது மாணிக்க பரலுடைய சிலம்பு அல்லவா?
ஓ, அதனால கண்ணகி இந்த சிலம்பு உல
சிலம்பு உள கொன்முன்னு கொடுக்குறா, பெற்றுக்கொள் என்று சொல்லுகிறாள்.
ஓ
அதுக்கு அவன் சொல்கிறான், சரி, இந்த சிலம்பையே அடிமுதலாக வைத்து நான் இழந்த பொருளை ஈட்டுவேன், இழந்த பொருளை ஈட்டுவேன், நீ என்னோடு வா, இழந்த பொருளை ஈட்டுவேன், என்னோடு வா என்று சொல்கிறான்.
ஓ
மதுரைக்கு செல்வோம். ஏனென்றால் இந்த ஊரில் எல்லாத்தையும் இழந்து விட்டு பழைய நிலையில் போய் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் வைத்திருந்தவன் மறுபடியும் பெட்டிக்கடை வைத்து பிழைப்பது வெளியே தெரிந்தால் அசிங்கமாக இருக்கும்.
ஆ
அதனால் இன்னொரு நாட்டுக்கு போய்விட்டால் தெரியாது, அங்கே போய் மீண்டும் ஊன்றி பெரிய நிலை அடைந்த பிறகு திரும்பலாம் என்று சொல்லி இதையே அடிமுதலாக வைத்து என்னுடைய தொழிலை தொடங்குவேன், பழைய நிலையை அடைந்து ஊருக்கு வரலாம் என்று சொல்லி வா என்று சொல்லுகிறான்.
திருமணம்
அப்படி இரவு, பகலிலே போனால் தான் போவது தெரிந்துவிடும் என்று நள்ளிரவிலே போகிறான். எவ்வளவு வெட்கப்படுகிறான் பாருங்கள்.
கண்ணகியும் கூட கிளம்பிடுறான்.
கண்ணகியும் கூட போகிறான். அவன் வந்து இவன் வான்னு சொன்னோன்னா அவன் பின்னாடி போகிறான். அவளுக்கு நடந்து பழக்கம் இல்லை.
ஓ
கொஞ்சம் தூரம் நடந்தால் மதுரை மூதூர் அணித்தோ செய்தோன்னு கேட்குறான். இந்த ஊர் முக்குக்கு தான் போனான்.
ஆ
போன உடனே மதுரை வந்துருச்சான்னு கேட்குறா.
ஆ ஐயோ
ஐயோ, நடந்து பழக்கப்படாதோ அவ. மதுரை மூதூர் அணித்தோ செய்தோ என்று அணி கிட்டமா தூரமா இன்னும் வந்துருச்சா வரலையா, மதுரை வந்துருச்சா மதுரை வந்துருச்சா அப்படின்னு கேட்குறான்.
அப்படின்னா என்ன? ஐயோ.
என்ன அது வரல, வா அப்படின்னு கூட்டிகிட்டு போகிறான். பல்வேறு அந்த காட்டுக்குள்ளே நடந்து பரற்கற்களில் நடந்து கடைசியாக போய் சேர்கிறாள். கவுந்தியடிகள் துணையாக வருகிறாள். நடுவில் கவுந்தியடிகள் இடையிலே வந்து இணைகிறார்.
கவுந்தியடிகள் எந்த இடத்துலயே வந்து இணைகிறார்? ஓ,
இவர்கள் மீது ரொம்ப அவர்களும் இவர்களை போற்றுகிறார்கள். அவர்களும் இப்போ கவுந்தியடிகள் சமண மதம், கோவலனும் சமணம் தான், கோவலனும் சமணம் தான்.
கவுந்தியடிகள் புத்த மதத்தை சார்ந்தவர், சமண மதத்தை சார்ந்தவர். ஓ
6 மணிக்கு மேலே சாப்பிட மாட்டான்.
ஓ
சாவக நோன்பிகள் அடிகளாதலின் என்று மாதிரியிடம் சொல்கிறான். சாவக நோன்பிகள் அடிகளாதலின், சமண மதத்தைச் சேர்ந்தவன் என்பதால் இருட்டிய பிறகு உண்ண மாட்டான்.
ஓ.
ஆகவே சீக்கிரம் நான் உணவாக்க வேண்டும், எனக்கு கலங்களை கொடு என்று அவர் சொல்லுகின்ற போது அவன் யார் என்று சொல்லுகிறான். என்ன அந்த அந்த நிலைகளிலெல்லாம் அவன் மாறாமல் தான் இருக்கான்.
இப்போ இந்த இது நான் கூப்பிட்ட உடனே நீ வந்தியேன்னு சொல்றது எந்த இடத்துல?
அது அது கடைசியில் கொலைக்களத்துக்கு போக போகிறேன், போகிறதுக்கு முன்னாடி தான் செஞ்சதெல்லாம் அவனுக்கு உணர்கின்றான். அப்போ தான் அந்த கன்ஃபெஷன் நடக்குது. எல்லாம் தான் செஞ்ச குற்றத்தை எல்லாம் சொல்லி முதுகுறைவிக்கு சிறுமையும் செய்தேன். சிறுமைன்னு சொல்லையே பயன்படுத்துகிறான்.
ஓ!
உன்னை கேவலப்படுத்திட்டேன், இழிவுபடுத்திட்டேன், உனக்கு பெருங்கேடு செய்துட்டேன் அப்படின்னு அவன் சொல்கிறான்.
ஓ!
அப்பொழுதெல்லாம் சரி இதெல்லாம் சொல்லிவிட்டு சும்மா இருக்க வேண்டியதானே, சரி நான் தான் இவ்வளவு தான் பண்ணேன், எல்லாம் பண்ணினேன், வான்னா நீனும் ஆமான்னா வருவ அப்படின்னா, எழுகன எழுந்தாய் என் செய்தனையோ அப்படின்னு இவன் வந்து சொன்னோன்னே அவளுக்கு ஒரு சீற்றம் வருது.
ம். ம்.
என்ன இவ்வளவு பண்ணினேன், சரி ஒப்புக்கொண்டேன், அது இருக்கட்டும், அப்புறம் புறப்படுனா அப்புறம் புறப்பட்டு வராமல் உன்னோட என்ன செய்யறது, நீ கூப்பிடுற, எனக்கு நீ தான் எல்லாமும், அப்புறம் நான் வர்றேன் அப்படிங்கிறத அவ சொல்கிறா.
ஆ.
சரி என்ன செய்வது, போற்றா ஒழுக்கம் புரிந்தீர். மனிதன் போற்ற முடியாத கேவலமான ஒழுக்கத்தை நீ கடைப்பிடித்தா.
ஒரு ஓ!
போற்றா ஒழுக்கம் புரிந்தீர், யாவதும் மாற்றா வாழ்க்கையே நாதலின்.
ஓ!
அதுக்கு பலவிதமாக உரை எழுதுகிறார்கள். எனக்கு தோன்றுவது என்ன என்றால், யாவதும் மாற்றா வாழ்க்கை, ஒரு முறை வாழ்க்கைப்பட்டால் அவனோடு இறுதி வரையிலும் வாழ்வது என்கின்ற மாற்ற முடியாத தன்மையுடைய வாழ்க்கையை நான் மேற்கொண்டவள் என்கின்ற காரணத்தினால் அறுத்து கட்டுவதில்லை, இடையே முறித்து கொண்டு செல்வதில்லை.
ஆமா. ஓ!
யாவதும் மாற்றா உள்ள வாழ்க்கையே நாதலின், உறுதியாக உன்னோடு மட்டும்தான் வாழ்வது, உன்னோடு என்னுடைய வாழ்வு முடிவது, இன்னொரு ஆண் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, மாற்றா வாழ்க்கையே ஆதலின் ஏற்று எழுந்தனன்.
ஓ!
நான் ஏற்றுக்கொண்டு எழுந்ததற்கு காரணம் நீ தான் எல்லாம், நீ போகின்ற இடத்துக்கு நான் வருகின்றேன், உன்னோடு சேர்ந்து வாழ்கின்றேன், நீ ஒருவன் தான் என்னுடைய வாழ்க்கையில் உள்ள ஒரே ஆண். மாற்றா வாழ்க்கையேன் ஆதலின் ஏற்று எழுந்தனங்கிறான்.
ஓ!
கூப்பிட்டா ஓடியாரது ஆட்டுக்குட்டி மாதிரி அப்படின்னு கேட்குறேன். ஆட்டுக்குட்டி மாதிரி வந்ததுக்கு என்ன காரணம்னு சொல்கிறான்.
ஓ!
அடி பின்னிடுவா, ஒரு வார்த்தையில் அடிப்பா. அந்த வா குளங்களில் நீராடலாம், ஆடினால் உன்னுடைய கணவனை பெறலாம் என்று தேவந்தி என்கின்ற இவளுடைய தோழி, பார்ப்பன தோழி, அவர்களுக்கு நீராடுவது என்பது பார்ப்பன சமூகத்தில், அதனால தான் கும்பமேளாவை அவர்கள் கொண்டாடுகிறார்கள்.
கொண்டாடுங்க.
அதில் நாம் நீராடலாம் வா உன்னுடைய கணவனை பெறலாம் என்று சொல்லுகின்ற போது பீடன்று, அது பெருமைக்குரியதில்லை, கணவனை பெற வேண்டிய விதம் அது அல்ல.
அது இல்ல. ஆ.
கணவன் உணர்ந்து தன்னிடம் வர வேண்டும் என்று விரும்புகிறாளே தவிர இதெல்லாம் நீராடி பெறுகின்ற ஒன்றில்லை என்பது இவளுக்கு அவ்வளவு அறிவுடைய நங்கை.
ஐயா இப்போ மண்
அதனால தான் இவளை பேரறிவுடைய நங்கை என்று சிலப்பதிகாரம் இடைவிடாமல் சொல்கிறது.
சொல்லுது. ஆ.
கவுந்தியடிகள் சொல்லுகிறாள் முதுகு பேரறிவுடையவள் என்று, கோவலன் சொல்லுகிறான் பேரறிவுடைய நங்கைக்கு சிறுமை செய்தேன் என்று.
ஓ!
எல்லாரும் பேரறிவுடைய ஒரு பெண் ஆண்களால் சமண முனிவர்களால் பேரறி உடையவள் என்று பாராட்டப்பட்டவள் கண்ணகிதான்.
ஐயா, இப்போ இந்த மதுரைக்கு வந்த பிறகு, இந்த பிரச்சனைலாம் வந்த பிறகு கண்ணகி இவ்வளவு பேசுவதா இருக்குல்ல ஐயா? ஆரம்ப காலகட்டத்தில் கண்ணகி நிறைய பேசுவதா?
ரொம்ப பேசவே இல்லை.
அப்படி பேசவே இல்லை.
கணவனோடு நல்லா நுகர்ந்து வாழ்ந்தாள். நான் சொன்னது போல இரண்டு பாம்புகள் பின்னி கொண்டது போல ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். பிறகு அவன் பிரிந்தான். பிரிந்த பிறகு அவள் அமைதியாக இருந்தாள்.
மாதவி பத்தியும் கண்ணகி எதுவும் பேசல.
மாதவியை பற்றி ஒன்று கூட பேசியதே இல்லை.
மாதவி பத்தியும், மாதவி கண்ணகி பத்தி ஏதாவது சொல்லு.
மாதவி கண்ணகியை பற்றி சொல்லியிருக்கிறாள்.
என்னையா சொல்?
தன்னுடைய மகளை என்ன பெரிய சிறப்பானது ஒன்று சொல்லுகிறேன், தமிழினுடைய மாபெரும் சிறப்பை சொல்லுகிறேன். அதாவது குலம் வழியாக சாதி வழியாக ஒழுக்கங்களை கடைப்பிடித்தல் என்பதை கீதை பேசுகிறது. அதுக்கு சுதர்மம் என்று பெயர். எது சாதிக்கு விதிக்கப்பட்ட தர்மம்? அது அவனவன் சாதிக்கு விதிக்கப்பட்ட தர்மம் என்பது அதிலிருந்து மேலே ஏற முடியாது.
அவன் அவன்.
அதிலிருந்து மேலேற்ற தமிழ் முனைகிறது. இதுதான் தமிழின் வேறுபாடு என்பது என்னுடைய கருத்து.
ஓ
மாதவி தேவதாசி குலத்தில் பிறந்தவள், நாட்டிய மங்கை. அவர்களுக்கு ஒழுக்கம் என்பது கிடையாது. செல்வனோடு அணைந்து செல்வச் சிறப்போடு வாழ்க்கையை நுகர்ந்து வாழ்வது, அவனுக்கு இன்பம் அளிப்பது, அதன் காரணமாக தான் பொருள் வளம் பெறுவது என்பதுதான் அவருடைய வாழ்க்கை முறை. அது அந்த காலத்திலிருந்து வந்திருக்கிறது. அதை சித்ராவதி மாதவியை அதில் ஈடுபடுத்துவதற்காகத்தான் நாட்டியமாடிய பொண்ணை பெரும்பணம் கொடுத்து வாங்குகின்றவனுக்கு என்று சொல்லி அனுப்புகிறாள். பெரும்பணம் கொடுத்து கோவலன் வாங்கி இவளை அணைகிறான். இவனை தவிர வேறொரு ஆணை கருதாதவளாக மாதவி இருக்கிறாள். இவனுக்கு ஒரு பெண் மகவி பெறுகிறாள். இந்த மகவை எப்போ சொல்லுகிறாள் பாருங்கள். உதயகுமரன் என்றொருவன், இதனுடைய துணை காப்பியம் மணிமேகலை.
மணிமேகலை.
மணிமேகலை இரட்டை காப்பியம் அது. அந்த மணிமேகலை பேரழகு பெருநங்கை. அடே அப்போ அழகென்றால் அப்படி ஒரு அழகு.
கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள்.
கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள், அப்படி ஒரு அழகு. இந்த மகள் ஒரு கோவிலுக்குள் வருகின்ற போது உதயகுமாரன் என்கின்ற அந்த நாட்டின் இளவரசன் பார்த்து விடுகிறான்.
ஓ
அவனால் தாங்க முடியவில்லை. அடைந்தால் இவளை அடைவது என்று பின்னாலேயே வருகிறான்.
ஓ
இவள் ஒளிந்தொளிந்து போகிறாள். இவன் அரசனாக இருக்கிறான், என்ன செய்வது?
ஆ
அவன் ஒளிந்து ஒளிந்து போகிறான். மன்னன் ஒருவன், இவன் இளவரசன். தன்னை பிடித்து விடுவான், அதிகாரமுடையவன் என்பதற்காக அவள் ஒளிந்தொளிந்து போகிறாள். கடைசியில் தப்பிக்க முடியவில்லை. இப்படி போக்கு காட்டிவிட்டு போய்விடுகிறாள். அப்பொழுது சித்ரா இவளுடைய குல போக்கு என்ன என்று உதயகுமாரன் அறிகிறான்.
ஆ
தேவதாசி குலத்தில் பிறந்தவள் தானே, அவளை அடைந்து விடலாம் என்று கருதி பிறகு சித்ராவதியை பிடிக்கிறான், அவளுடைய பாட்டியை, மாதவியினுடைய தாயை.
ஓ ஓ
அவ சொல்லுகிறாள், நம்முடைய குல வழக்கம் அதானடி. நமக்கு என்ன வெட்டி பயக வராமல் ஒரு நாட்டினுடைய மன்னன் வந்திருக்கேன், அரசகுமரன் வந்திருக்கேன், இளவரசன் வந்திருக்கிறேன், அவன் அழகாக இருக்கேன், நாட்டினுடைய அதிகாரம் அவன் கையில் இருக்கிறது. நம்ம வந்து அவனோட சேர்ந்து எல்லா சுகத்தையும் அடைவதை விட்டுவிட்டு, எல்லா செல்வத்தையும் அடைவதை விட்டுவிட்டு, நம்ம சமூக வழக்கம் அது, நமக்கு விதிக்கப்பட்ட நெறி என்று சித்ராவதி பேசுகிறார்.
ம். ஓ.
அப்போ அடிப்பா பாருங்க, சித்ராவதியினுடைய மகள் மாதவி, மாதவியினுடைய மகள் மணிமேகலை என்று அவள் பேச மாட்டாள்.
ஆ.
சித்ராவதி மகள் மாதவியாக இருந்தால் மாதவி மகள் மணிமேகலை தேவதாசி என்று அவள் குறிப்பிடுவதாக இவள் கருதி கொண்டு கண்ணகி மகள் என்று சொல்கிறாள்.
அதாவது தன்னோட அம்மா கிட்ட தன் மகளை வந்து கண்ணகியோட மகன்றான்.
தன்னுடைய சித்ராவதி ஓப்பனாக சொல்கிறான், வெளிப்படையாக சொல்கிறான், ஏ நம்ம என்ன குலம், நம்முடைய குலத்துக்கு அதான் வேலை, அதனால் அழகாக பிறந்திருக்கா, அடைய போகின்றவன் இளவரசன், அதனால் இந்த சிறந்த வாழ்க்கையை தவற விட்டு விடக்கூடாது, இதுதான் நம்முடைய குலத்துக்குரிய தர்மம்னு சித்ராவதி பேசுகிறான்.
ஆ.
மாதவி அதை ஒப்புக்கொள்ளவில்லை. மாதவி கண்ணகியினுடைய மகள் அவள் என்று சொல்லுகிறாள்.
ஓ.
என்ன எவ்வளவு பெரிய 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 பெருமைக்குரியவள் கண்ணகி. அவள் தெய்வமாகிவிட்டாள். அவள் அவளுடைய மகள் சக்களத்தி மகள்னு சொல்கிறாள். அவள் தெய்வமான நிலையை, அவளுடைய அறிவு என்ன, பெருமை என்ன, அவள் ஊரை எரித்தது என்ன, மன்னனை வீழ்த்தியது என்ன, தெய்வமானது என்ன.
இதெல்லாம் கண்ணகியினுடைய மரணத்துக்கு பிறகு பேச.
கண்ணகியினுடைய மரணத்திற்கு பிறகு சித்ராவதி சொல்லுகின்ற போது அவள் கண்ணகி மகள் என்று சொல்லுகிறாள்.
ஓ. ஓ.
என் மகன் சொன்னால் தானே நீ அவளை கெடுக்க நினைப்ப, நான் தானே உனக்கு பிறந்து தொலைச்சேன் இந்த சமூகத்தில், அவள் கண்ணகி மக, கோவலன் மகன் சொல்லலை, கண்ணகி மகள் என்று சொல்லுகிறாள்.
ஆ. ஆ. கண்ணு
ஆகவே பத்தினித்தன்மை மாறாமல் அவள் வாழ்வாள். அவளுடைய கற்பு, இவளும் பத்தினித்தன்மை மாறாமல் வாழ்ந்தவள் தான்.
வாழ்ந்தவன் தான்.
என்ன இருந்தாலும்
ஆனா நீங்க சொன்ன மாதிரி அந்த குல தர்மம்னு ஒண்ணு படி தாய்.
அந்த குல தர்மத்தை பேசுகிறாள் சித்ராவதி, அதை மறுக்கிறாள். இவள் கண்ணகி மகள் என்று சொல்லி அவளை விலக்கி விடுகிறாள். பிறகு அந்த உதயகுமரன் கொலைவாளுக்கு ஆளாகி இறந்து விடுகிறான். வேறொரு இவளை தேடி தேடி திரிகின்ற போது அவன் அந்த பெண் மணிமேகலை இல்லாமல் தன்னுடைய மனைவி என்று நினைத்த ஒருவன் விஞ்சயன், அவன் இவளை வெட்டி வீழ்த்து விடுகிறான்.
ஓ.
அப்பொழுது உயிர்க்கெழுதனையோ உடற்கெழுதனையோ என்று அரசியை பார்த்து கேட்கிறான்.
ஓ.
நீ இவனுடைய உடலுக்கு அழுகிறாயா, உயிருக்கு அழுகிறாயா? உடலுக்குத்தான் அழுகிறாய் என்று சொன்னால், மணிமேகலை பேசுகிறாய், உடலுக்குத்தான் அழுகிறாய் என்று சொன்னால் ஏன் இதை புறங்காட்டிட வைத்து எரிக்கிறாய்? வைத்துக்கொள் பத்திரமாக,
ஆ.
வைத்துக்கொள் பத்திரமாக என்று சொல்கிறாள். நாரி போய்விடுமே, எரிக்கத்தானே வேண்டும், உயிருக்காக அழுதேன், உயிர் போன திசை உனக்கு தெரியுமா என்று கேட்கிறார்.
ஓ.
உடற்கெழுதனையோ உயிர்க்கெழுதனையோ, என்ன தத்துவங்கள், என்ன நூல்கள் இவையெல்லாம். அப்புறம் அவன் இறந்து விடுகிறான். புத்த மதத்தில் இவளை துறவியாக்கி, இவ்வளவு அழகிய பெண்ணை மொட்டையடித்து துறவியாக்கி, மாதவியும் பௌத்த துறவியாகிறாள், மணிமேகலையும் பௌத்த துறவியாகிறாள்.
ஓ. ஓ.
தன்னுடைய மகன் சாவுக்கு மணிமேகலை காரணம் என்று சொல்லி அந்த அரசி இவளை கொண்டு போய் சிறையில் வைத்து விடுகிறாள்.
ஓ.
சிறையில் வைக்கிறாள்.
இந்த சிறை கோட்டத்தை அறக்கோட்டமாக மாற்றுகிறாள் மணிமேகலை. பிறகு ஊரில் உலகத்தில் உள்ளவர்களுக்கெல்லாம் மணிபல்லவம் தீவிலே போய் பெற்று வந்த அந்த சோற்று அட்சய பாத்திரத்தை வைத்து உலகத்தில் உள்ள பசிப்பிணி தீர்த்தல் என்பது முதல் முதலாக ஒரு பெரிய கொள்கையாக ஏற்பட்டது மணிமேகலையிடம்.
அட்சய பாத்திரம்.
பிறகு வள்ளலார் அதை செய்கிறார்.
ஐயா, இப்போ மாதவி வந்து நீங்க வெவ்வேறு இடத்துல பேசுறத சொல்றீங்க. இந்த கவுந்தி அடிகள் அதான் ஐயா, நீங்க ரெண்டையும் இணைச்சுதான் அருமையா சொல்றீங்க.
இது ரெண்டு காப்பியத்திலையும் இருக்கு.
இதுல வேற யாருக்கிட்டையாவது இது கண்ணகிக்கு இப்படி அருமையான உரையாடல் இருக்கா ஐயா? இப்ப நீங்க அரசனோட பேசுறத சொல்லிட்டீங்க, கோவலனோட பேசுறதையும் சொல்லு.
அது மன்னன்ட்டு அவ பேசியதும் அதற்கு பிந்திய நிலையும் மதுராபுரி தெய்வத்திடம் எல்லாம் இருக்கு பின்னாடி.
சரிங்க.
முதல் கட்டங்களில் கண்ணகியினுடைய பேச்சே இல்லை.
சரி, மாதவி கிட்ட எதுவும் உரையாடல் நடக்காயா?
மாதவியிடம் தானே சொல்கிறாள், நும் மகனும் நும் மகன்னு சொல்கிறாள். எவ்வளவு அறிவுடையவளாக இருந்தால் உன்னுடைய நோதகவு உண்டோ உன் மகனா இருக்கு, உன்னுடைய மகன் கோவலன், எனக்கு என்ன சிரமம் இருக்கும், என்ன என்னுடைய நாத்தனா இருக்கா, எனக்கு எல்லா வேலையும் பார்த்து தருவா, என்ன அதனால எனக்கு ஒரு தேவையும் இல்லை.
கவுந்தி அடிகளுக்கும் கண்ணகிக்கும் எதுவும் உரையாடல்?
கண்ணகியை பற்றி பேசியிருக்கிறாள் பாருங்கள் கவுந்தியடிகள்.
ஆ.
அடே, கற்பு கடம்பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டிலமால் என்று கவுந்தியடிகள் சொல்வார். கவுந்தியடிகள் சொல்வார். அவ்வளவு பெரிய சமண துறவி, அந்த சங்கத்தின் தலைவர். அவ கற்பு கடம்பூண்ட இத்தை பெண், சமண பெண் துறவி, அது அந்த சங்கத்துக்கு தலைவி.
ஓ, கவுந்தி அடிகள்ங்கிறது ஒரு பெண் தான். ஓ, ஓகே. ஓ,
கற்பு கடம்பூண்ட இத்தெய்வம் அல்லது பொற்புடை தெய்வம் யாம் கண்டில, என்ன தெய்வம் மற்றதெல்லாம் இதுதான்டா தெய்வங்கிறா. பொற்புடை தெய்வம் யாம் கண்டில, பிற தெய்வங்களை நான் கண்டதில்லை, கண்ணகி தான் பொற்புடை தெய்வம் என்று சொல்லுகிறாள்.
இதெல்லாம் வந்து கண்ணகி.
கண்ணகி, கவுந்தியடிகள் கண்ணகியை பற்றி பேசுகிறார்.
ஓ, இதெல்லாம் மதுரைக்குள்ள வரும்போதே கண்ணகி
மதுரைக்குள் வந்து இவளிடம் மாதிரியிடம் பேசுகிறவையெல்லாம் ரொம்ப அதில் போற்றி பாதுகாத்து வைத்துக் கொள்வலை என்று சொல்லுகிறாள். சமணத்துறவி வந்து சொன்னதினால்தான் மாதிரி இவளை ஏற்றுக்கொள்ளுகிறாள். பிறகு மாதிரி இவளை பெருமை தெரிந்தவள், இவளுடைய பெருமை தெரிந்தவள்.
இல்லையா? நீங்க ரொம்ப முக்கியமா ஒரு இடத்த சொல்றீங்க. ஏன்னா கவுந்தியடிகள் இப்படி பெருமை பேசுகிற பொழுது இந்த சிலம்பு சம்பந்தப்பட்டதோ மன்னன் சம்பந்தப்பட்டதோ நடக்கவே இல்லை கணவனுக்காக.
அதெல்லாம் நடக்கல, பின்னாடி நடக்க போகுது.
அதற்கெல்லாம்
கவுந்தியடிகள் கொண்டு வந்து மாதிரியிடம் ஒப்படைத்து விட்டு அவள் தன் வழியே போய்விடுகிறாள்.
அப்ப அந்த இடத்துலயே கண்ணகிக்கு கோவலன் ஓ கூட வரும்போதே சொல்லிடுறேன்.
அவ்வளவு சிறப்பு சொல்லிவிடுகிறாள். வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்திலேன்னு ஒரு இடத்துல இளங்கோவடிகள் சொல்றார். அவருடைய கருத்தா.
ஓ
எவ்வளவு மென்மையான பாதம்.
ஓ, அவளோட சிலம்படி வந்து
இல்லை, சிலம்பு அணியில் அவள் மதுரைக்கு நடந்து வருகிறாள். பரற்கற்கள் உள்ள சாலைகளின் வழியாக கல் குத்துகிறது, எல்லாம் குத்தும். அவள் நடந்து பழக்கப்படாதவள்.
சரி, இந்த பூமியும் இந்த மண்மகள் இருக்கிறாளே நிலத்தாய், இந்த பூமி தான், அவளும் ஒரு பொம்பளை தானே, கொஞ்சமாவது ஒரு இரக்கம் வேணா நம்மளை போல ஒரு பொம்பளை போய் குத்துறமேன்னு. பரற்கற்கள் குத்துகின்றன. கண்ணகியினுடைய கால்கள் வண்ண சீரடி. இந்த வண்ணச்சீரடி துன்புறுகிறதே என்று இந்த அறிவு கெட்ட நில மகளுக்கு தெரியவில்லையே, இவளுடைய காலுக்கு துன்பம் விளைவிக்கிறாயே, அவள் நடந்து பழக்கப்படாதவள் துன்பம் உறுகிறாள் என்று வண்ணச்சீரடி மண்மகள் அறிந்திலள் என்று தன் கூற்றாக இளங்கோவடிகள் சொல்லுகிறார்.
ஓ, இளங்கோ அப்படி உயர்த்தி பேசுறாரு.
ஐயோ, கண்ணகிக்காக எழுதப்பட்ட காவியம் தானே இது. கண்ணகி தெய்வமாகிறாள், சிலையாகிறாள், இன்றைக்கும் வாழ்கிறாள். தமிழ்நாட்டினுடைய கலாச்சார பெருமை அவள் தான், கண்ணகி தான்.
கண்ணகி தான்.
தமிழ்நாட்டுடைய பண்பாட்டு பெருமை கண்ணகி தான். எல்லாமே கண்ணகி தான். அதனால் வைத்துக்கொள்.
இறுதி காலம் எப்படியா இருக்கு? மதுரையிலிருந்து அந்த மதுராபுரி தெய்வத்தோட ஒரு உரையாடல் நடக்கு. அதற்கு பிறகு என்ன நடக்குயா கண்ணகிக்கு?
எங்கே இல்லை, பிறகு அவள் போய் அந்த குன்று இப்பொழுது இருக்கிறத கேரளாவில், அங்கே போய் அவள் தெய்வமாகி விடுகிறாள்.
சரிங்க சரிங்க. ஓ, அப்போ அங்க எதுவும் உரையாடல் இருக்கா? எதுவும் இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, அது இருக்குது. அந்த மாதரி இருக்கிறாளே, இவ மாதரி கண்ணகி இவ்வளவு பெரிய துயரம் ஏற்பட்டு விட்டது என்றவுடன் அவள் இறந்து விடுகிறாள். அந்த அதிர்ச்சி தாங்காமல் இறந்து விடுகிறாள். எங்கேயாவது ஒன்று இன்னொரு சமூக பெண் தன் வீட்டில் வந்து தங்க வந்தவள் தன் வீட்டில் இவ்வளவு பெரிய கொடுமை அவளுக்கு ஏற்பட்டு கணவனை இழந்து விட்டாளே, அந்த பெண் தலைவிரி கோலமாக ஓடுகிறாளே, நண்பனை இழந்தேங்கி என்று சொல்லுவாள். கணவனை நண்பன்னு சொல்கிறாள். இந்த சொல்லாடலாம் இருக்கா உங்கள்கிட்ட? He's my friend, he's my lover, எத்தனை வார்த்தைகளை போட்டு பேசுகிறான்.
யார்கிட்ட சொல்ற கண்ணகி இத?
இல்லை இல்லை, அவ அழுது கொண்டே போகிறாள். போகிற போது சொல்கிறாள், நண்பனை இழந்தேங்கி, என்னுடைய நண்பன் கோவலன், அவனை நான் இழந்து விட்டேனே என்று பேசுகிறாள். கோவலன் கொல்லப்பட்டு விட்டான் என்று தெரிந்த செய்தி இவளுக்கு வந்த பிறகு தலைவிரி கோலமாக அழுது கொண்டே ஓடுகிறாள் மதுரையை நோக்கி. அப்போ இவ புறப்பகுதியில் இருக்கிறாள், அவுட்டர் இதில் ஓடுகிறாள். ஓடுகின்ற போது நண்பனை இழந்தேங்கி என்று சொல்வாள். கோவலனை நண்பன்னு சொல்கிறேன்னா எவ்வளவு சம உரிமையில் அவர்கள் பழகியிருப்பார்கள்.
சமம்.
அப்படி சொல்லுகின்ற போது அறமெனும் மடவோய் என்று தெய்வத்தை ஒரு வாங்கு வாங்குவா அப்படின்னு சவுக்கால் அடித்ததுக்கு சமம்.
ஓ,
அறமெனும் மடவோய் யான் அல்லற்பட்டு அழிவலோ, நான் என்ன துன்பப்பட்டு சாவதற்காக பிற நீ அறம் மடத்தனமானவனாக இருக்கிற காரணத்தினால்தான் இந்த கொடுமை எனக்கு நிகழ்ந்ததுங்கிறான். மன்னன் தவறிழைத்தான், மன்னவன் தவறிழைப்ப, மன்னவன் தவறிழைக்கட்டும், அறமாகிய நீ தவறிழைக்கலாமா? உணர்த்த வேண்டாமா அவனுக்கு? அவன் என்னை கொல்வதற்கு அறம்தானே எல்லாத்துக்கும் பாதுகாப்பு, நீ அவனுக்கு சரியான விதத்தில் உணர்த்தி இருக்க வேண்டாம். அறமெனும் மடவோய் அல்லற்பட்டு அழிவலோ என்று அறத்தை, அறக்கடவுளை, அற தெய்வத்தை என்ன நெடுஞ்செழியனை மட்டுமா அறிவு கெட்ட மன்னன்னு சொன்னா, அற தெய்வத்தை மடவோயின்னு சொல்றா. ஐயோ முட்டாளே, நீ எல்லாம் வந்து ஒரு அற கடவுளா என்று சொல்ற. அறமெனும் மடவோய், அறமெனும் மடவோய் அல்லற்பட்டு அழிவலோ என்று சொல்லுகின்ற போது தெய்வத்தை பழித்தாள், அறத்தை பழித்தாள், மன்னவனை வீழ்த்தினாள், மதுராபுரி தெய்வத்தை ஏவல் கொண்டாள். என்ன செய்யவில்லை வாழ்? எல்லாம் அவளுக்கு எங்கிருந்து வந்தது? அவளுடைய பண்பு, அவளுடைய ஒழுக்கம், அவளுடைய நெறி, நெறி சார்ந்த வாழ்வு, அவளுடைய பேரறிவு. பேரறிவு தமிழ்நாட்டில் பிறந்த பெண்களிலே கண்ணகிக்கு நிகரான பேரறிவு உடையவள் கிடையவே கிடையாது. அதனால தான் அவள் பேரறிவு நங்கை என்று தான் பேசப்படுவாள்.
ஐயா, மதுராபுரி தெய்வத்திட்ட சொன்ன பிறகு கண்ணகி வந்து அங்க மேற்கு நோக்கி
ஒன்று அங்கே போயிடுறான். போனோடனே அவ தெய்வமாகிறா.
போற வழியில யார்கிட்டயும் எதுவும் பேசுறாள் ஐயா?
தெய்வமாகிறா. ஆமாம், ஒரு முறை இழந்தாள் என்று சொல்லி சிலப்பதிகாரம் சொல்லும். அவள் என்ன செய்கிறான்? இடமுலையை திருகி எரிகிறா, அதுலேருந்து தான் தீப்பற்றி எரிகிறதுன்னு சிலப்பதிகாரத்தில் சொன்னான்.
ஆமையா.
அவ இதெல்லாம் மித்து, எல்லா உலகத்துலேயும் மித்து இருக்கும்.
ஆமையா.
இந்த மித்து இல்லாமல் சடங்குகள் இல்லை, சமூகம் இல்லை, சமயம் இல்லை, எதுவும் இல்லை. உலகத்தில் எங்கே மித்து இல்லை? என்ன பெரிய பாத்திர படைப்பு! ஒரு சமூக ஒழுக்கத்தை உருவாக்க வந்த நூல் அது.
ஐயா அப்படியே அந்த இறுதி காலத்தை அப்படி சொல்லிருங்க. கண்ணகி நீங்க இதை அருமை.
இல்லை, அதுக்கப்புறம் அவள் போனால் மலையர்னா ஒற்றை பெண்ணாக போனாள், கோவலனை கண்டாள், அங்கே தெய்வமானாள்.
ஓ, அப்ப எதுவும் உரையாடல் இருக்குங்களா ஐயா?
அப்புறம் தெய்வம் இல்லை தெய்வமான பிறகு அவள் வந்து தேவந்தி என்கின்ற பார்ப்பன தோழி இவளுக்கு, இங்கே வருங்க, பார்ப்பன பெண் இவளுக்கு தோழி, அவள் பேர் தேவந்தி.
ஆமா. ஆ.
அவளுக்கு ஆறுதல் கூறுறான், ஐயையோ என் தோழி நீ இப்படி வாழ்க்கையை இழந்து இவ்வளவு பாடுகள் பற்று ஆயிட்டியேன்னு சொல்லி அவள் அழுகிறான். அவள் தான் இவளுக்கு அர்ச்சகராக இருக்கா பின்னாடி, அந்த பார்ப்பன தோழி.
ஓ
அதே மாதிரி மாதரி இறந்து போய்விடுகிறாள். இவளுக்கு நேரிட்ட துயரத்தை கேட்டு அவளுடைய மகள் சடங்கான பெண், சின்ன வயது பெண், தன்னந்தனியாக இருக்கிறாள்.
ஓ.
அவளை என் மகள் என்று அவளுக்கு அரவணைப்பு கொடுக்குறாள். நீ எதுக்கு அஞ்சாத, நான் இருக்கேன். இவ இப்போ தெய்வமாகி நிற்கின்ற நிலை. மாதரி மகள் ஐயையை பார்த்து என் மகள் அப்படின்னு சொல்லி உனக்கு பாதுகாப்புன்னா நீ என்னத்துக்கு அஞ்சுற, அம்மா இல்லைன்னா என்ன?
ஆ.
எல்லாமே நம்பத்தக்கனவா என்று கேட்டால் எதுவுமே கதையே, எந்த கதையும் நம்ம ஒன்று இல்லை.
இல்லை இல்லையா,
அதெல்லாம் சும்மா இது நடந்த கதை. என்ன அரசியல் பிழைத்தோர்க்கு அறங்கூற்றாவதும் உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும்.
கூற்றாகும் ஐயா. ஒரு ஐயா இந்த மொத்த சிலப்பதிகாரமும்.
எவ்வளவு இந்த மூன்று பெரிய கருத்துங்க.
ஆமையா.
அதாவது அரசியலில் அறம் பிழைத்த மன்னன் வீழ்ந்து இறந்தான்.
ஆமையா.
ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டிய காரணத்தினால் கோவலன் செய்யாத தவறுக்கு தண்டிக்கப்பட்டான். அது பழைய வினை, பழைய வினை.
ஆமையா.
இதையும் இது சொல்லுது.
ம்.
அதனால தான் மதுரைக்கு பிடர் பிடித்து தள்ளப்படுது. ஏன்னா பாண்டியனால தான் இவன் சாக வேண்டும்.
அதானே.
அதற்கு பிறகு மதுரையை எரிக்க வேண்டும் கண்ணகி. இதுக்காக தான் எழுகன எழுந்தாய்னா அதற்குத்தான் விதி பிடர் பிடித்து தள்ளியது. கோவலன் கூப்பிட்டான், இவ சரி நீ போய் சம்பாரித்து கொண்டு வா, நான் வீட்டில் இருக்கேன்னு சொல்லலை.
ஆமாம்.
புறப்பட்டு போகிறான்.
ஐயா, ஒரு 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 கேள்வி, ஒரு முத்தாய்ப்பா ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். ஒட்டுமொத்த இந்த சிலப்பதிகாரத்தை நீங்கள் ரொம்ப சுவைபட எங்களுக்கு சொல்றீங்க. எந்த இடத்துலயா நீங்க அப்படி வியந்து இந்த இடத்துல சிலப்பதிகாரம் அதனுடைய உச்சத்தை தொடுகிறது அப்படின்னா அது எந்த இடத்தையா சொல்லுவீங்க?
ஐயோ, யானோ அரசன் யானே கள்வன்னு சொன்னது
அந்த இடம் தான் என்னையா?
கொண்டது மதுரையை தெய்வத்தை கண்ணகி ஏவல் கொண்டது.
ரொம்ப அருமையா சொல்றீங்க.
ஐயோ, அறமெனும் மடவோயின்னு சொல்லுகிற மனத்தெம்பு அவளை தவிர யாருக்கும் இருக்க முடியும்? அறத்தை பார்த்து அறமெனும் மடவோய் என்று சொல்லுகிறாளே, மன்னனை பார்த்து நீதிபதியை பார்த்து தேரா மன்னா அறிவு கெட்ட மன்னனே என்று சொல்லுகிறாளே, என்ன சொற்கள், என்ன ஓட்டம், என்ன சிறப்பு!
அருமையா, சிறப்பையா,
அது தமிழினுடைய முழுமையே கண்ணகி தான்.
சிறப்பையா.
கண்ணகி என்ற ஒன்றை மட்டும் எடுத்தறிந்து விட்டால் தமிழ் பண்பாடு பாதி மூழ்கியாகிவிடும்.
இல்ல, கண்ணகி தமிழினுடைய முழுமை கண்ணகி அப்படின்னு சொல்லுவதை நீங்க அதுவும் இவ்வளவு நேரம் விளக்கியதை கேட்கிற போது பல இடங்கள்ல வந்து மெய் சிலிர்த்தது ஐயா.
முழுமைதான், முழுமைதான் கண்ணகி. அது சரி,
நிச்சயம் ஒரு மிக அருமையாக கண்ணகியை எங்களுக்கு ஒரு சித்திரம் போல விவரித்து காட்டியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
சரி, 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 நல்லது.